வணக்கம் முறையில் நாங்கள் எங்கே வந்திருக்கோம்ன்றா சட்டநாத சிவன் ஆலயத்துக்கு அருகாமையில் இன்றைக்கு முள்ளிவாய்க்கால் மே 18 என்றபடியா இன்றைக்கு இறந்த உறவுகளுக்காக கஞ்சி வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சட்டநாத சிவன் ஆலயத்துக்கு அருகாமையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பெருமளவான மக்கள் வந்து கஞ்சியை வாங்கி குடித்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்தீங்கன்னா அந்த முள்ளிவாய்க்கால் அந்த பேனரை அந்த படங்கள் எல்லாம் போட்டு பேனர் வலியை சுமந்த காலத்தில் உயிர் காத்த உணவு வரலாற்றை இளைய சந்ததிக்கு கடத்துவோம். இந்த வரலாறுகளை எல்லாருக்கும் இந்த ஒரு இப்போ வார பிள்ளைகளுக்கு தெரியாது முள்ளிவாய்க்கால் என்ன, என்ன நடந்த யுத்தம் நடந்ததா என்று தெரியாது. அதால் அந்த வரலாற்றை எல்லாருக்கும் கூறுறது மூலமாக இந்த கஞ்சி வழங்கப்படுகிறது. அதை விட ஆத்மா சாந்தி அடைந்த மக்களுக்காக இந்த கஞ்சி வழங்கப்படுகிறது. இது பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து வந்து அம்மா மேரெல்லாம் வந்து வாங்கி குடிச்சு கொண்டிருக்கணும் அந்த கஞ்சியை.
என்ன கன்னடா போடுறாங்க? என்ன
வாங்க வாங்க வாங்க. அப்படியே வாங்க, அப்படியே திரும்பி.